ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to tamil paravai channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எஸ் தமிழில் பார்த்த உடனே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், பாரதிதாசன் யூனிவர்சிட்டியோட syllabus தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியோட syllabusல செகண்ட் இயரில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்த்து செம்மில் படிக்கக்கூடிய தமிழ் பாடத்திட்டத்தை யூனிட் ஒன் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து போட்டுட்டோம். எல்லா வீடியோஸும் வந்து நம்மளுடைய சேனல்லையே இருக்கும். பிளேலிஸ்ட் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் தெரியும். அடுத்ததாக அதே வரிசையில் நம்ம பார்க்குறது அலகு ரெண்டு யூனிட் டூ. சரிங்களா? அலகு ரெண்டில் வந்து பார்த்துட்டோன்னா கலித்தொகையும் பொருணராற்றுப்படை ரெண்டு நூல்கள் வந்து நமக்கு வந்து இருக்கும். அதில் கலித்தொகையில் வந்து பார்த்துட்டோம்னா ரெண்டே ரெண்டு பாட்டு மட்டும், ஒன்று குறிஞ்சிக்கலியில் வந்து முப்பத்தி எட்டாவது பாட்டும், பாலைக்கலியில் வந்து பத்தாவது பாட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பாடல்கள் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு பாடல்களுக்குரிய விளக்கத்தை தான் நம்ம வந்து இந்த கலித்தொகை அப்படிங்கிற தலைப்பில் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? சரி, நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து போவோம். கலித்தொகை அதில் வந்து நமக்கு வந்து குறிஞ்சிக்கலியில் பாடல் எண் முப்பத்தி எட்டு இமயவில் வாங்கிய அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வந்து தொடங்கும். உங்களுக்கு syllabusலேயே வந்து அப்படி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? அதில் இருக்கக்கூடிய பாடல் தான் பார்க்க போகிறோம். துறை பாருங்கள். துறை அப்படின்னாவே அந்த சூழலை வந்து உணர்த்தக்கூடிய ஒரு இடம். என்னன்னு பா படிப்போம். களவிலே நெடுநாள் தலைவனும் தலைவியும் மகிழ்ந்திருந்தனர். ஆனால் களவு நீண்ட நாள் போவது நன்றன்று. மணவினை நிகழ வேண்டும் என விரும்பினாள் அத்தலைவியின் தோழி. சரியா? இந்த இடத்துல களவு கற்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதை வந்து சொல்லுவோம். சங்க இலக்கியத்தில் வந்து அக இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும், சங்க இலக்கியத்தில் அகத்தை பொறுத்த வரைக்கும் களவு காலம் கற்பு காலம் அப்படின்னு வந்து ரெண்டு விதமாக சொல்லுவோம். இதுக்கு வந்து நம்முடைய தமிழ் இலக்கியம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல அர்த்தம் வந்து புரிஞ்சிருக்கும். களவு காலம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கும் தெரியாமல் வந்து தலைவனும் தலைவியும் சந்தித்து பேசி பழகக்கூடிய அந்த காலத்தை வந்து களவு காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். கற்பு காலம் அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்கு திருமணம் நடந்ததுக்கு அப்புறமா வந்து நடக்கக்கூடிய செய்திகளை வந்து சொல்கிறத வந்து கற்பு காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ இது மாதிரி ரெண்டு காலமாக இருக்கும்போது நம்ம வந்து இந்த இடத்துல களவிலே அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. சரியா? அதாவது திருமணத்துக்கு முன்னாடியே நெடுநாள் தலைவனும் தலைவியும் மகிழ்ந்திருந்தனர். சரிங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்துட்டோன்னா தலைவனும் தலைவியும் பேசி பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது மாதிரி பேசுகிறதோ பழகிறதோ வந்து இப்படியே வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்க முடியும்? சீக்கிரம் திருமணம் பண்ணணும் இல்லையா? எவ்வளோ நாள் வந்து இப்படியே வந்து இருப்பாங்க, களவு காலத்திலேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் நினைக்கிறாங்க அப்படின்னா தோழி வந்து நினைக்கிறா. அதான் வந்து அடுத்ததாக சொல்கிறாங்க பாருங்கள். ஆனால் களவு நீண்ட நாள் போவது நன்றன்று. தோழி நினைக்கிற இவ்வளோ இவங்க வந்து இப்படியே இருந்தாங்க அப்படின்னா இது வந்து சரியில்லை, நம்ம வந்து என்னது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு திருமணத்தை வந்து நடத்தி வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழி வந்து நினைக்கிறா. அதுதான் வந்து மணவினை அப்படின்னு கொடுப்பாங்க. மணவினை அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது வந்து அர்த்தம்.
மணவினை நிகழ வேண்டும் என விரும்பினாள் அத்தலைவியின் தோழி. சரிங்களா? இப்போ வந்து அந்த மூணு வரிக்கு உண்டான விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்ததா தலைவனிடத்தில் அது பற்றி பேசினாள், அவனும் உணர்ந்தான். இச்செய்தியை ஆவலுடன் தலைவிக்கு உரைக்கின்றாள் தோழி. சரிங்களா? இந்த இடத்துல அந்த தோழி வந்து அப்படி நினைக்கிறா, தலைவனும் தலைவியும் களவு காலத்திலேயே வந்து சந்தித்து பேசிகிட்டே இருக்கிறாங்களே, இவங்க எப்படியாவது சீக்கிரமே வந்து திருமணம் வந்து நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நினைக்கிறா தோழி நினைக்கிறா. உடனே வந்து இது சம்மந்தமாக யாருக்கிட்ட பேசுகிறா? தலைவன்கிட்ட பேசுகிறாளாம். சரியா? தலைவன்கிட்ட பேசிட்டு அவனும் வந்து புரிஞ்சுக்கிட்டான், அந்த ச நம்ம வந்து சீக்கிரமே திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வந்து தோழி எடுத்து சொன்னதால் அவன் வந்து புரிஞ்சுக்கிறான். அந்த செய்தியை என்ன பண்ணுறாளாம் தோழி தலைவிக்கிட்ட போய் சொல்கிறா, நான் இது மாதிரி தலைவன்கிட்ட பேசினேன், தலைவனும் வந்து அவன் வந்து புரிஞ்சுக்கிட்டான், அந்த திருமணத்தை பற்றி அவசியத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டான், உன்னை சீக்கிரமாகவே வந்து திருமணம் வந்து பண்ணிக்க போகிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்தான் இந்த பாட்டு. சரிங்களா? நம்ம வந்து பாடல் பார்ப்போம், அது கீழே வந்து விளக்கத்தையும் வந்து பார்ப்போம். பாருங்க. இமயவில் வாங்கிய ஈர்ஞ்சடை அந்தணன் உமை அமர்ந்து உயர்மலை இருந்தனனாக ஐயிரு தலையின் அரக்கர் கோமான் தொடி பொலி தடக்கையின் கீழ் புகுத்து அம்மலை எடுக்கல் செல்லாது உழப்பவன் போல உருபுலி உருவேய்ப்ப பூத்த வேங்கையை கருவு கொண்டு அதன் முதல் குத்திய மத யானை நீடிரு விடரகம் சிலம்ப கூய் தன் கோடு புய்க்கல்லாது உழக்கும் நாட கேள். ஆரிடை என்னாய் நீ அரவு அஞ்சாய் வந்தக்கால் நீரற்ற புலமேபோல் புல்லென்றால் வைகறை கார்பெற்ற புலமேபோல் கவின் பெறும் அக்கவின் தீராமல் காப்பதோர் திறன் உண்டேல் உரைத்ததைக் காண். இருளிடை என்னாய் நீ இரவு அஞ்சாய் வந்தக்கால் பொருள் இல்லான் இளமைபோல் புல்லென்றால் வைகறை அருள்வல்லான் ஆக்கம் போல் அணி பெறும் அவ்வணி தெருளாமல் காப்பதோர் திறன் உண்டேல் உரைத்ததைக் காண். மறந்திருந்தார் என்னாய் நீ மலையிடை வந்தக்கால் அறம் சா அறம் சாரான் மூப்பே போல் அழிதக்கால் வைகறை திறன் சேர்ந்தான் ஆக்கம் போல் திருத்தகும் அத்திருப்புறங்கூற்று தீர்ப்பதோர் பொருளுண்டேல் உரைத்ததைக் காண் எனவாங்கு நின் உரு விழுமம் கூறக் கேட்டு வருமே தோழி நன்மலை நாடன் வேங்கை விரிவிடம் நோக்கி வீங்கு இறை பணைத்தோள் வரைந்தனன் கொளற்கே அப்படிங்கிறது பாட்டு. அடுத்ததாக இந்த பாட்டுக்கு உண்டான விளக்கத்தை வந்து சொல்கிறாங்க பாருங்க.
கையிலே சிவதனுசு, சடையிலே கங்கை, ஒரு பாதியிலே உமையம்மை கொண்டவனாக கையிலை மலையிலே சிவபிரான் இருக்க. சரியா? சிவனுடைய தோற்றத்தை வந்து சொல்கிறாங்க. என்னது? கையில் வந்து சிவதனுசு வச்சிருக்கிற அப்படி, சடையில் வந்து கங்கையை வந்து வச்சிருக்கிற அப்படி. அடுத்ததா தன்னுடைய ஒரு பாதியாக யார் இருக்கிறாங்க? உமையம்மை பார்வதி தேவி இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற ஒரு ரூபத்தில் உருவத்தில் சிவபிரான் வந்து எங்கே இருக்கிற அப்படியா? கையிலை மலையில் வந்து இருக்கிறாரு. சரியா? அப்படி இருக்கும்போது பத்து தலை கொண்ட அரக்கர் கோமான், சரிங்களா? அதாவது பத்து தலை கொண்ட அரக்கர் அரக்கன் யார் அப்படின்னா ராவணன். சரியா? அரக்கர் கோமான் ராவணன் அம்மலையின் அடியிலே தன் கையை செலுத்தி அதனை எடுக்க முயன்றான். சிவன் வந்து கையிலை மலையில வந்து இருக்கும்போது என்ன பண்றான்னா, அரக்கர் கோமானான அந்த ராவணன் என்ன பண்றான்? அரக்கர்களுக்கு அரக்கர்களுக்கெல்லாம் தலைவனான ராவணன் அந்த மை மலையவே வந்து அப்படியே வந்து அடியில் கையை விட்டு அந்த மலையை அப்படியே வந்து பெயர்த்தெடுக்கலான்னு முயற்சி பண்ணுறான். சரியா? ஆனால் கையினை கூட திருப்பி திரும்ப எடுக்க இயலாது வருந்தி அரற்றினான். ஆனால் அந்த மலையை வந்து எடுக்க முடியல, அவனுடைய கையை கூட வந்து திருப்பி வந்து எடுத்துக்க முடியல. அப்போ வந்து என்ன பண்ணுறான்? அவன் வந்து கத்துறான், கூச்சல் போடுறான். அதான் வந்து வருந்தி அரற்றினான் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்ததா அதனை போல வேங்கை மரமானது பூத்திருக்க, அது வந்து ஒரு செய்தி. அதே மாதிரி இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. அதே மாதிரி வேங்கை மரம் நல்லா பூத்திருக்குது. அது பார்க்க புலியினை போல் இருந்ததால் மத யானைக்கு சினம் மிகுந்து அம்மரத்தை அடியிலே குத்தி அசைக்க முயன்றது. சரியா? இந்த இடத்துல வந்து என்னென்னா, ஒரு காட்டில் வந்து பார்த்துட்டோம்னா, காடு அல்லது மலையில் வேங்கை மரம் நல்லா பூத்திருக்குதாம். சரியா? அந்த மரத்தை நல்லா பூத்திருக்கிறத பார்த்தங்காட்டி ஒரு மத யானைக்கு வந்து அது எப்படி தெரியுதான்? ஒரு ஒரு புலி மாதிரி. சரியா? அது பார்க்க புலி மாதிரி இருந்தங்காட்டி அந்த மத யானைக்கு கோபம் வந்து தாங்கலை. என்ன பண்ணுதான்? அந்த மரத்தை அப்படியே வேரோட சாய்ச்சிரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய தந்தத்தால் குத்தி அப்படியே வந்து சாய்க்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுது. ஆனால் மரம் வந்து சாயலை. சரியா? மரமோ சாயவில்லை, கொம்புகளையும் வெளியே எடுக்க முடியவில்லை. சரியா? அதனுடைய தந்தத்தால் அப்படியே குத்தி சாய்க்கலான்னு முயற்சி பண்ணுச்சு இல்லையா? ஆனால் மரமும் சாயலை, இதனுடைய அந்த தந்தத்தையும் வந்து வெளியே வந்து எடுத்துக்க முடியல. இது எந்த நிலைமை? அங்கே ராவணனுக்கு எப்படி ஏற்பட்டுச்சு அதே மாதிரியான நிலைமை இந்த யானைக்கு வந்து ஏற்பட்டுருச்சு. அதுக்கடுத்ததா அந்நிலையில் மலையே அதிரும்படி, சரியா? அந்த யானை நிற்கக்கூடிய அந்த மலையே அதிரும்படியாக வந்து என்ன பண்ணுது? யானை பிளிறியது. இக்காட்சி மேற்கூறிய ராவணனின் கதறல் போல் இருந்தது. சரியா? இந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்க? இந்த யானை வந்து கத்திட்டு அதனுடைய தந்தத்தை எடுக்க முடியாமல் கத்திட்டு நின்னது. மேலே எப்படி அந்த ராவணன் வந்து கைலை மலையை பெ பெயர்த்தெடுக்க முயற்சி பண்ணி தோற்று போய் அவனுடைய கையை கூட திரும்ப எடுக்க முடியாமல் வருத்தப்பட்டு நின்னான், அது மாதிரி இருந்துச்சு. சரியா? இதனை கண்ட குறவர்கள் தம் ஊரவருக்கு சொல்லி வியந்தனர். இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த மலையில் இருக்கக்கூடிய குறவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்களாம், பார்த்தவங்க எல்லாரும் அந்த அந்த அவங்கவுங்க ஊர்க்காரங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் நடந்துச்சு இன்னைக்கு காட்டில் இந்த யானை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு சொல்கிறாங்களாம். அப்படிப்பட்ட மத யானைகள் நிறைந்துள்ள மலைநாடனே. சரியா? இந்த இடத்துல வந்து கடைசியாக எங்கே முடிக்கிறாங்க, என்ன தலைவி வந்து பேசவே சாரி தோழி வந்து பேசவே ஆரம்பிக்கல, தலைவனுடைய புகழை வந்து சொல்கிறா. அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்ட மத யானைகள் எல்லாம் நிறைந்துள்ள மலைநாடனே, அந்த மலைநாட்டை சேர்ந்தவனே, நான் சொல்வதை கேள் என்று தோழி தன் பேச்சை தொடங்குகிறாள். இப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுறா. சரியா? அப்பேற்பட்ட மலைக்கு மலைநாட்டுக்காரனே, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறா. அதுக்கடுத்ததாக பாருங்க, பசுமையான பயிர்கள் நீரில்லாத போது வாடி விடுவதைப் போல நின் அருளில்லாமல் அழகு கெட்டு வாடினாள் இவள். யார் அப்படின்னா தலைவி. சரியா? தலைவியை பற்றி இந்த இடத்துல தோழி வந்து சொல்லிட்டு இருக்கிறா. பயிர்களுக்கு எப்படி வந்து நல்லா பசுமையான பயிராக வந்து நல்லா வளர்ந்துட்டு இருக்கும்போது அதுக்கு சரியான நேரத்தில் தண்ணி விடலை அப்படின்னா என்ன ஆகும், அது வந்து வாடி போயிடும். அது மாதிரி உன் நல்லா இருந்துட்டு இருந்த தலைவி நீ வந்து பார்க்கல பிடிக்கல அது மாதிரி இருக்கும்போது இந்த தலைவி என்ன பண்ணுறா, வாடி வருந்தரா. அதுக்கடுத்ததா வருவதற்கு அரிய இடமென்றும் நீ நினைப்பதில்லை, அங்குள்ள பாம்புகளுக்கு அஞ்சாமல் வந்து தலைவியை சந்திக்கின்றாய். சரியா? களவு காலத்தை பற்றி சொல்கிறாங்க. களவு காலம்னா யாருக்கும் தெரியாமல் தானே வந்து தலைவியை வந்து சந்திப்பாங்க. அப்படி இருக்கும்போது தலைவன் என்னென்ன வந்து நினைக்கிறது இல்லையா, இது வந்து அந்த தலைவி இருக்கக்கூடிய ஊர் வந்து ரொம்ப ஆபத்தானது, அந்த ஊருக்கு வந்து நம்ம வந்து நினச்ச நேரத்தில் போக முடியாது அப்படின்னெல்லாம் நீ வந்து நினச்சி கவலைப்படுறது கிடையாது. என்ன பண்ணுற, அங்கே இருக்கக்கூடிய பாம்புகளுக்கெல்லாம் கூட அஞ்சாமல் நீ வந்து தலைவியை வந்து சந்திக்கிற, இது வந்து நல்லது தான். அடுத்ததாக பாருங்க, மழை பெய்த நிலம் விடியற்காலையில் அழகுடன் திகழ திகழ்வது போல இவளும் நின் அருளால் அழகு பெற்றாள். சரியா? இந்த இடத்துல அடுத்ததாக வந்து இது மாதிரி வந்து தலைவியை வந்து நீ சந்திச்சுட்டு போகிற இல்லையா, அதுக்கப்புறமா அந்த ஒரு நைட்டில் வந்து மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா விடியற் காலையில் பார்க்கும்போது எப்படி இருக்கும், அந்த இடமே வந்து கொஞ்சம் அப்படியே புற்கள் எல்லாம் முளைச்சி கொஞ்சம் பசுமையாக தெரியும் இல்லையா? அது மாதிரி நீ வந்து சந்திச்சுட்டு போன உடனே தலைவி வந்து அந்த வருத்தமெல்லாம் நீங்கி நல்ல அழகோட வந்து இருக்கிறா. சரியா? அது நிலைத்திருக்க ஒரு வழியுண்டானால் அதனை சொ சொல்வாயாக அப்படின்னு வந்து சொல்கிறா. இங்கே என்ன சொல்கிறா கடைசியாக தோழி, அந்த இடத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி என்ன சொல்கிறா, அந்த அதே மாதிரியான அழகோடையே தலைவி வந்து இருக்கணும், இது வந்து நிலச்சிருக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணு, சீக்கிரமாக திருமணம் பண்ணு அப்படிங்கிறத மறைமுகமாக என்ன சொல்கிறா, இந்த அழகெல்லாம் நிலச்சிருக்கிறதுக்கு நீ வந்து ஒரு வழி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு அடுத்ததாக என்ன வந்து என்ன சொல்கிறான்னு பாருங்கள்.
இரவு என்றும் வழி துன்பம் நிறைந்தது என்றும் நீ அஞ்சுவதில்லை, வந்து விடுவாய். சரியா? இந்த நைட் நேரத்தில் போயிட்டு நம்ம வந்து தலைவியை சந்திக்கிறோமே, நம்ம போகக்கூடிய வழி வந்து பாம்பு இருக்கும், அது மாதிரி வந்து பயப்பட அது மாதிரி பயப்படக்கூடிய ஒரு வழி இருந்தாலும் நீ அதுக்கெல்லாம் வந்து பயப்படுறது கிடையாது கிடையாது வந்துடுற, வந்து தலைவியை வந்து பார்க்குற. சரியா? அப்படி இருக்கும்போது பொருள் இல்லாதவனின் இளமை போல வாடி இருந்தவள் விடியற்காலையில் அருள் பெற்றவன் செல்வம் போல் இவளும் அணி பெற்று விட்டனள். சரியா? அப்படியெல்லாம் நீ வந்து சந்திச்சுட்டு போன அப்படின்னா தலைவி வந்து விடியற்காலையில் பார்க்கும்போது வந்து எப்படி இருக்கிறாளாம், அதாவது முந்தின நாள் நைட்டு வரைக்கும் அவன் கை ஒருத்தன் கையில் பொருள் செல்வமே இல்லை அப்படின்னா அவன் எப்படி வாடி வருந்தி இருப்பான், அது மாதிரி தலைவி இருக்கிறா. ஆனால் அடுத்த நாள் காலையில் அவன் அவனுக்கு அப்படியே செல்வங்கள் வந்து குவிஞ்சிருச்சு அப்படின்னா அவன் முகம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், பிரகாசமாக நல்லா அழகோட இருக்கும் இல்லையா? அது மாதிரி தலைவி வந்து மாறிடுறா. அவ்வழகு மாறாமல் காக்க ஒரு சக்தி இருந்தால் அதனை சொல்வாயாக. சரியா? தலைவி வந்து இப்படியெல்லாம் இருக்கிறா. அப்போது இதே மாதிரி அழகோட அழகோ அழகோட சிரிப்போட அவள் வந்து இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு வழி இருந்தால் அதை பண்ணு. என்ன அப்படின்னா திருமணத்தை பண்ணு அப்படின்னு வந்து மறைமுகமாக சொல்கிறா. அடுத்ததா இவ்வாறு அவள் பெற்ற அழகு மீண்டும் நிலைகெட்டு அயலார் பழிப்புக்கு ஆளாகாமல் தீர்க்கும் பொருள் ஒன்று இருந்தால் அதனை சொல்ல மாட்டாயோ. சரியா? இந்த இடத்துல இன்னும் தலைவனை பார்த்துட்டு என்ன சொல்கிறா, இப்படியெல்லாம் வந்து அழகோட அழ எப்படி சிரிப்போட முகத்தில் அவ்வளவு நல்லா இருக்கிறா. ஆனால் இதை எல்லாமே வந்து கெட்டு போய் அவள் வந்து ஊரார் வந்து பேசுவாங்க இல்லையா, இந்த இந்த பொண்ணு ஏன் வந்து இப்படி இருக்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் அழகெல்லாம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த ஊர்க்காரங்கெல்லாம் ப ஒரு ஆளுக்கு ஒரு மாதிரி வந்து பேசுவாங்க. அது மாதிரி அந்த நிலைமை வராமல் இருக்கணும் அப்படின்னா நீ வந்து அந்த தலைவியை வந்து காப்பாற்று. என்ன பண்ணு, திருமணம் பண்ணணும். சரியா? இதையெல்லாம் வந்து தலைவன்கிட்ட எடுத்து சொல்கிறா. அடுத்ததாக சொல்கிறா பாருங்க, தலைவியே. சரியா? இது எல்லாத்தையும் தலைவன்கிட்ட சொல்லிட்டு அடுத்ததாக தலைவியை நோக்கி தோழி வந்து சொல்கிறா. தலைவியே, இவ்வாறு அவன் இல்லாத போது நீ படும் வேதனைகளை நான் கூற கேட்டான். நல்ல மலைநாடனாகிய அவன் வேங்கை பூக்கும் காலத்தை எதிர்பார்க்கின்றான். விரைவில் நின்னை மணம் புரிய நம் ஊருக்கு வருவான். சரியா? அதனால் தலைவிகிட்ட வந்து சொல்கிறா என்னென்னு, இவ்வளவு இவ்வளவு நேரமாக நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா, இந்த செய்தி எல்லாத்தையும் நான் வந்து யாருக்கிட்ட சொன்னேன், நீ ப தலைவன் இல்லை அப்படின்னா நீ என்னென்ன மாதிரி துன்பப்படுவ அப்படிங்கிறது எல்லாத்தையும் தலைவனுக்கு நான் வந்து சொன்னேன், எடுத்து சொன்னேன். அந்த தலைவனும் வந்து என்னத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறான், வேங்கை பூக்கும் காலத்தை எதிர்பார்க்கின்றான். சரியா? குறிஞ்சி நிலத்தில் வேங்கை பூத்துச்சு அப்படின்னா திருமணம் புரியறதுக்கு ஏற்ற காலம் அப்படிங்கிறது வந்து நம்ம சங்க இலக்கியத்துக்கு உண்டான மரபு. இது வந்து முக்கியமானது. உங்களுக்கு ஏதாவது ஒரு மார்க்கில் எது கேட்டாலும் கூட கேட்க வந்து வாய்ப்பு இருக்குது. குறிஞ்சி நிலத்தில் எந்த பூ பூத்தா திருமணம் புரியறதுக்கு உரிய காலம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? வேங்கை பூக்கும் காலம் அப்படிங்கிறது. அது மாதிரி அந்த காலத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். சீக்கிரமே வந்து உன்னை திருமணம் புரியறதுக்காக என்ன பண்ணுவான், தலைவன் வந்து வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி கிட்ட வந்து தோழி வந்து சொல்கிற இடமா இந்த மேற்கூறிய பாட்டு அமைஞ்சிருக்குது. அதுக்கு அடுத்ததா பாலைக்கலி, அதில் வந்து பத்தாவது பாட்டை வந்து பார்க்குறோம் பாருங்க. துறை: தலைவியை பிரிந்து பொருள் தேடி வருவதற்கு செல்ல நினைத்த தலைவனை போகாது தடுத்து விட்டாள் தோழி. சரியா? தலைவியை பிரிஞ்சுட்டு பொருள் தேடி பொருள் தே சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச தலைவன் வந்து என்ன பண்ணுறானா, போகலான்னு நினைக்கிறான். ஆனால் அவனை வந்து போகாமல் தடுத்துட்டா தோழி. சரியா? அந்த செய்தியை அவன் காதலியிடம் சென்று இவ்வாறு உரைக்கிறாள். தலைவிகிட்ட போயிட்டு இது மாதிரி நான் அவன் தலைவன் போகலான்னு நினச்சிட்டு இருந்தான், நான் வந்து தடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவிகிட்ட தோழி சொல்லக்கூடிய இடம்தான் இந்த பாலைக்கலியில் பத்தாவது பாட்டு. பாடல் பாருங்க. வறியவன் இளமை போல் வாடிய சினையவாய் சிறியவன் செல்வம் போல் சேர்ந்தார்க்கு நிழலின்றி யார் கண்ணும் இகந்து செய்து இசைகெட்டான் இறுதி போல் வேரொடு மரமெம்ப விரிகதிர் தெறுதலின் அளவுற்று குடி கூவ ஆறின்றி பொருள் வெஃகி கொலையஞ்சா வினைவரால் கோல்கொடி யவன்நிழல் உலகுபோல் உளறிய உயர்மரம் வெஞ்சுரம் இடைக்கொண்டு பொருள்வயின் இரத்தினீ எனக் கேட்பின் உடைபு நெஞ்சு உக ஆங்கே ஒலிவோடற் பால்மன்னோ படையுட படையமை சேக்கையுள் பாயலின் அறியாய் நீ புடைபெயர்வாய் ஆயினும் புலம்பு புலம்புகொண்டு இணைபவள் முனிவின்றி முயல்பொருட்டு இரத்தினீ எனக் கேட்பின் பனியகண்ட ப பனியகண்ட படல்போல் ஒல்லாப் படர் படர்கூர்கிற் பால்மன்னோ நனிகொண்ட சாயலாள் நயந்துநீ நகையாகத் துணிசெய்து நீடினும் துறப்பு அஞ்சிக் கலுழ்பவள் பொருள் நோக்கிப் பிரிந்துநீ போகுதி எனக் கேட்பின் மருள் நோக்கம் மடிந்து ஆங்கே மயல் கூர்கின்ற பால்மன்னோ இருள் நோக்கம் இடையின்றி ஈரத்தின் இயன்றநின் அருள் நோக்கம் அழியினும் அவலம் கொண்டு அழிபவள் எனவாங்கு வினை வெஃகி நீசெலின் விடும் இவள் உயிர் எனப் புனையிலாய் நின்னிலை யான்கூறப் பையன நிலவுபோல் நெடுந்தகை நீளிடை செலவு ஒழிந்தனானால் செறிக நின் வளையே. சரியா? இது வந்து பாட்டு. அதுக்கடுத்ததை நம்ம வந்து விளக்கத்தை வந்து பார்க்குறோம் பாருங்க. கோடை காலம் எவ்வாறு துன்பம் தருமோ அதனை விட இளமை பருவத்தினன் ஏழ்மையால் படும் வேதனை தான் மிக மிக அதிகம். இதனை நீ அறிவாய். வாழ்க்கை கனவுகள் முழுவதையும் இழந்து அவ்விளைஞன் அல்லற்படுவான் அல்லவா? சரியா? இந்த இடத்துல வந்து தலைவி வந்து தலைவனை பார்த்து சொல்லக்கூடிய இடம் பாருங்க என்னென்னு.
சாரி தோழி வந்து தலைவனை பார்த்து சொல்லக்கூடிய இடம். பாருங்கள், கோடை காலம் எப்படி வந்து துன்பம் தரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வெயில் காலத்தில் நம்ம எப்படியெல்லாம் துன்பப்படுவோம் அப்படிங்கிறது தெரியும். அதனை விட துன்பமானது தான் என்ன அப்படின்னா, இளமை பருவத்தில் ஒரு வாலிபன் வந்து ஏழ்மையாக வறுமையில் இருந்தான் அப்படின்னா அந்த கஷ்டம் வந்து அதை விட அதிகம். சரியா? வெயில் காலத்தில் நம்ம படக்கூடிய துன்பத்தை காட்டிலும் அந்த இளமை பருவத்தில் ஒரு வாலிபன் வறுமை நிலையில் இருந்தானா அதுதான் வந்து ரொம்ப கொடியதான். சரியா? இதனை நீ அறிவாய். வாழ்க்கை கனவுகள் முழுவதையும் இழந்து அவ்விளைஞன் அல்லற்படுவான் அல்லவா? அவன் அவன் வந்து அந்த இளைஞன் வந்து வறுமையில் இருந்துட்டான் அப்படின்னா அவனுடைய கனவு அத்தனையும் சிதைஞ்சு போய் அவன் எப்படி துன்பப்படுவான் இல்லையா? அதே மாதிரி. சரியா? மரங்கள் எல்லாம் கனிதந்து காய்க்க வேண்டிய நல்ல பருவத்திலே துளிர்த்த பூக்கள் கூட வெப்பத்திற்கு தாங்காது வாடி உயிர் உதிர்ந்து விடும் நிலைமையுடையது அக்காடு. சரியா? இந்த இடத்துல அந்த தலைவன் போகக்கூடிய இடம், தலைவியை விட்டுட்டு பிரிஞ்சு போகலான்னு நினைக்கிறான் இல்லையா சம்பாதிக்கிறதுக்கு, அப்படி போகக்கூடிய காடு வந்து எப்பேற்பட்டதுன்னு இந்த இடத்துல வந்து தோழி சொல்கிறா. என்னன்னு சொல்கிறா? அது மாதிரி அந்த கோடை காலம் அப்படிங்கிறது அதை விட அந்த இளைஞன் வந்து படக்கூடிய வேதனை வந்து அதிகம்னு சொன்னா இல்லையா? கிட்டத்தட்ட அதே மாதிரி அந்த இளைஞன் படக்கூடிய வேதனை எப்படி அதிகமோ அதே மாதிரி மரங்கள் எல்லாம் கனிதந்து காய்க்க வேண்டிய அந்த நல்ல பருவத்தில் அது வந்து என்ன பண்ணுதான், அந்த பூ நல்லா வைக்குமாமா. ஆனால் அந்த வச்ச பூவெல்லாம் கூட அந்த வெப்பத்துக்கு தாங்காமல் அப்படியே உதிர்ந்து போயிருமா, காஞ்சு உதிர்ந்து போயிருமா. சரியா? அப்பேற்பட்ட அந்த காடு அப்படிங்கிறது வந்து அவ்வளவு வெம்மையுடையது, அவ்வளவு வந்து வெயில் வீசக்கூடியது அப்படின்னு வந்து சொல்கிறா தோழி. அதுக்கடுத்ததாக பாருங்கள் என்ன என்ன சொல்கிறான்னு, சிறுமை குணமுடையவனிடம் செல்வம் சேர்வதால் ஒரு பயனும் இல்லை. சரியா? ஒரு செல்வம் பணம் வந்து யார் யார்கிட்ட சேரணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எல்லா ஒரு நல்ல மனசுக்காரங்க கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அவங்களும் நல்லபடியாக வாழ்வாங்க. சரியா? ஆனால் அது இல்லாமல் ஒருத்தங்க மட்டுமே வச்சு அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கிட்ட பணம் சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அதை தான் சொல்ல வரேன் இந்த இடத்துல. சிறுமை குணமுடையவன் அப்படின்னு வந்து சொல்கிறா. சரியா? சிறுமை குணமுடையவனிடம் செல்வம் சேர்வதால் ஒரு பயனும் இல்லை, அவனுக்கும் பயன்படாது, பிறருக்கும் உதவாது, வீணாகி போகும். சரியா? அந்த செல்வம் வந்து ஒரு கெட்டவங்க கிட்ட வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா அதை வந்து அவனும் வந்து பயன்படுத்த மாட்டான், இன்னொருத்தங்களுக்கும் கொடுத்து உதவ மாட்டான், அது வேஸ்ட்டாக தான் போகும். அடுத்ததா இதை போல, சரியா, மரங்கள் எல்லாம் இலைகளற்ற மொட்டை மரங்களாகி காணப்படும். அதன் அடியில் சென்று நின்றாலும் கூட நிழலை பெற இயலாதபடி கொடுமையுடையதான காடும் அது. சரியா? நீ போகணும்னு நினைக்க நினைக்கிறது வந்து பார்த்துட்டோன்னா மரங்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டோன்னா இலையே இல்லாமல் வெறும் மொட்டை மரமாக வந்து இருக்கும். சரியா? அந்த மொட்டை மரத்துக்கு கீழே போய் நின்னா கூட நமக்கு வந்து நிழல் வந்து கிடைக்காது. சரியா? அப்பேற்பட்ட கொடுமையான காடு அது.
அதுக்கடுத்ததா எல்லோரிடத்தும் தீய செயல்களை செய்த ஒருவன் நல்ல பெயருடன் எங்காவது வாழ முடியுமா? கெட்டவன் என்று தானே விளங்குவான். அதை போல சரியா, எல்லாத்துக்கிட்டையும் வந்து தீய செயலாக வந்து பண்ணி எல்லாரும் கெட்டவன் கெட்டவன்னு சொன்ன சொல்கிறவங்க எங்கேயாவது நல்லபடியாக வாழ்வாங்களா? இல்லையா? அவன் என்றைக்குமே வந்து கெட்டவனாக தானே இருப்பான். அது மாதிரி அக்காட்டில் மரங்கள் எல்லாம் வேரோடு வெம்பி கிடக்கும். சரியா? நீ போகக்கூடிய அந்த வழிங்கிறது பார்த்துட்டோன்னா தண்ணியே கொஞ்சம் கூட இல்லாமல் அப்படியே வேரோடு அப்படியே காஞ்சு போய் கிடக்கும். உலகிலே பறந்து விரியும் சூரியனின் கதிர்கள் அனைத்தையும் சுட்டு வருத்தும் கோடை காலத்திலே அப்பாலை நிலத்து வழியாகவோ நீ செல்ல நினைக்கின்றாய். சரியா? அப்பேற்பட்ட வழியிலேயே நீ போகணும்னு நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து சொல்கிறான். அதுக்கடுத்ததா மக்களுக்கு தீங்கிழைக்கும் அரசால் மக்கள் எவ்வகையிலாவது நிம்மதியாக இருக்க முடியுமா? அதனை போல மரங்கள் முழுவதும் பட்டுப்போய் பாழாகி கிடப்பதன்றோ நீ செல்லும் பெருவழி. சரியா? இந்த இடத்துல வந்து இன்னொன்று என்ன உவமை சொல்கிறாங்கன்னா, மக்களுக்கு கொடுமை பண்ணக்கூடிய அரசன் வந்து அரசங்கிட்ட எங்கேயாவது மக்கள் வந்து நிம்மதியாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அதே மாதிரி தான் மரங்கள் எல்லாமே பட்டு போய் அங்கே வந்து கிடக்கும். அந்த வழியிலேயே நீ வந்து போகணும்னு வந்து விரும்புகிற, சரியா, அப்படின்னு வந்து கேட்குறா. அதுக்கடுத்ததா அவ்வழியிலே நீயும் போக முயல்கின்றாய், போய் பொருளை தேடி வரவும் நினைக்கின்றாய். இதை போய் நான் தலைவியிடம் சொன்னால் அவள் என்ன பாடுபடுவாள்? சரியா? அப்பேற்பட்ட பாலை நிலமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் நீ எப்படியாவது போகணும் பொருள் தேடணும்னு முயற்சி பண்ணுற. ஆனால் இந்த விஷயம் வந்து தலைவிக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவள் என்ன பாடுபடுவா? ம் அந்த பாலை நிலத்து வழியாக நான் தலைவன் வந்து போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவள் வருந்துவா இல்லையா? அதை சொல்கிறா. அடுத்ததா நீ சிறு சண்டையிட்டு பிரிந்தாலே அவள் புலம்பி அழுபவள், அவளிடம் சென்று இதனை உரைத்தால் அவள் இறந்தே போய்விடுவாளே. சரியா? நீ சின்ன சின்ன சண்டை போட்டால் கூட அவள் வந்து வருந்தி அழுது புலம்புறவ, அவகிட்ட போய் நீ இப்படி இப்பேற்பட்ட பாலை வழியில் போகிற அப்படின்னு சொன்னால் அவள் வந்து இறந்தே போய்விடுவாளே அப்படின்னு வந்து சொல்கிறா. அடுத்ததா நீ அவளை வெறுத்து பிரியவில்லை, பொருள் தேடும் முயற்சியில் தான் பிரிகிறாய். இருந்தாலும் தலைவி வருந்தி அஞ்சி கலங்குவாளே. அவளிடத்திலே நீ மிகவும் கரு கருணையோடு நடந்து கொள்பவனாயிற்றே. உன்னுடைய அன்பான பார்வையில் மாற்றம் வந்தாலே அவள் புலம்பி வருந்துவாள். நீ பொருளாசை கொண்டு பிரிகிறாய் என்றால் அவள் அழகு மொத்தமும் கெட்டு வாடி வருந்துவாளே. சரியா? நீ வந்து பொருள் சம்பாதிக்கணும்னு தான் பிரிகிற, அவளை ஒன்றும் வெறுத்து நீ வந்து சண்டை போட்டுட்டு வந்து பிரியல. இருந்தாலும் வந்து பார்த்துட்டோன்னா நீ அவள் மேலே என்றைக்கும் அன்பாக தானே இருப்ப. இப்போ மட்டும் நீ வந்து அவளை விட்டுட்டு பொருளாக பொருள் மேலே ஆசைப்பட்டு போகிற அப்படின்னு வந்து தெரிஞ்சுது அப்படின்னா அவள் எவ்வளவு வருத்தப்படுவா. சரியா? அதுக்கடுத்ததா அணிகலன்கள் அணிகள் பல பூண்டவனே, நீ பிரிந்து சென்றால் இவள் உயிரை விட்டு விடுவாள் என்று உன் நிலையினை நான் மேற்கண்டவாறு உன் கணவனிடம் எடுத்து கூறினேன். அடுத்ததாக வந்து தலைவியை நோக்கிட்டு சொல்கிறா, இது மாதிரி அலை அணிகலன்கள் பல பூண்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த தலைவியை பார்த்துட்டு நீ பிரிந்து போயிட்ட அப்படின்னா இந்த தலைவி என்ன பண்ணுவா, உயிரை விட்டுருவாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னுடைய நிலைமையை போயிட்டு யாருக்கிட்ட சொன்னேன், தலைவன்கிட்ட போய் மேற் சொன்ன மாதிரியெல்லாம் நான் சொன்னேன். சரியா? அடுத்ததாக செல்வதற்கு தயாராக வேலை கையில் ஏந்தி நின்றிருந்த அத்தலைவனோ அப்பொழுதே இவ்வாறு பிரிந்து செல்லும் நினைவை ஒழித்தான். நான் இதெல்லாம் சொன்னங்காட்டி தலைவன் இருந்துட்டு என்னென்னு சொல்லிட்டான், நான் போக மாட்டேன், என் தலைவியை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். சரியா? இன்னும் ஏன் நின் வளைகள் கலன்று வீழ்கின்றன? சரியா? இன்னும் நீ ஏன் வருத்தப்பட்டுட்டு உன்னுடைய வளையலெல்லாம் கூட கலண்டு ஓடி போகுதே. சரியா? நீ வந்து வருத்தப்படாத, தலைவன் வந்து போக மாட்டேன்னு சொல்லிட்டான், நீ வந்து அந்த வளையலெல்லாம் இனிமேல் உன் கையில் பிடிப்பாக இருக்கட்டும் அப்படின்னா நீ என்ன பண்ண, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோழி தலைவிகிட்ட சொல்கிறான். சரியா? ரெண்டு பாட்டும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்னு நம்புகிறேன். வாழ்த்துக்கள். அடுத்ததாக வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பொருணர் ஆற்றுப்படையை. நன்றி, வணக்கம்.